Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி நாம் கடுக்காய் பற்றின பலன்களை தான் பார்க்க போகிறோம். கடுக்காய் வந்து நமக்கு மரத்துலேருந்து தாங்க கிடைக்குது. சித்த மருத்துவத்தில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய நோய்களுக்கு குணமாக்கிறதுக்கு கடுக்காய் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். கடுக்காயினுடைய நன்மைகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடுக்காய் பொடியிலையும் நிறைய நன்மைகள் இருக்குது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கிழவனும் கோலூன்றி நடப்பான்னு சொல்கிறது ஒரு சித்தருடைய வாக்குங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல நமக்கு கடுக்காய் பயன்படுது. அதை பற்றின பார்க்கலாம். கடுக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இரவு வந்து சாப்பிட்டுட்டு முடித்த உடனே கடுக்காயோடைய ஓடுகளை வந்து நம்ம பொடியாக்கிக்கணும். பொடியாக்கிட்டு அதை அரை டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டுட்டு அதில் வந்து நம்ம சாப்பிட்டு முடித்த உடனே கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் குடிச்சிட்டோம்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம உடம்புல வேலை செய்யுங்க. வேலை செஞ்சு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்லா நம்மளை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கு இந்த கடுக்காய் பொடி ரொம்பவுமே பயன்படுது. கடுக்காய் பொடி எப்படி தயார் செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம கடுக்காய் வந்து பார்க்குறதுக்கு நெல்லிக்காய் மாதிரி இருக்கும், கொஞ்சம் காஞ்ச நெல்லிக்காய் மாதிரி இருக்குங்க. அதை நம்ம வாங்கி அதை வந்து நல்லா உடச்சிக்கணும். உடச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையை எடுத்துடணுங்க. கொட்டை பகுதி நமக்கு தேவையில்லை. இதை வந்து நல்லா நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிட்டு பால் மாதிரி எடுத்து நம்ம பாலை காய்ச்சி அதில் போட்டு குடிக்கலாம். நைட்டில் ரொம்ப நல்லது. இருமல், சளி, ஜுரத்துக்கு இந்த கடுக்காய் பவுடர் ரொம்பவுமே நல்லா கேட்கும். கடுக்காய் பொடி வேறு என்னென்ன நல்லதெல்லாம் செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாய், தொண்டை, இரைப்பையில் இருக்கக்கூடிய அந்த புண்ணாக இருக்குங்க. நிறைய பேருக்கு நிறைய மாத்திரைங்கள்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு இந்த கடுக்காய் பொடியை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தால் குடலில் இருக்கக்கூடிய புண்கள் வந்து சீக்கிரமாக ஆறி வரும். மலச்சிக்கல் வந்து மனுஷனுக்கு பல சிக்கலை உண்டு பண்ணுங்க. அதனால் குடலுடைய அதனுடைய சக்திகளை வந்து சரி பண்ணி அந்த உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி மலச்சிக்கல் எப்பயுமே வராமல் மனுஷனுடைய உடம்பை வந்து ரொம்பவுமே பளபளப்பாக நீண்ட ஆயுளோடு வச்சுருக்கிறதுக்கு இந்த கடுக்காய் பொடி ரொம்பவுமே பயன்படுதுங்க. கடுக்காய் பொடியே கிடைச்சதுன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு வரலாம். ரொம்பவுமே அருமருந்து இது. கடுக்காயை நம்ம பாலில் போட்டு குடிக்கும்போது அது வந்து குடலுடைய சக்திகளை வந்து தூண்டி விடுது. அதனால் நல்லா பசி எடுக்கும். குழந்தைகள்லாம் ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. வாதம், பித்தம் ஆகிய எந்த ஒரு நோயும் வராமல் இந்த கடுக்காய் ரொம்பவுமே பயன்படுதுங்க.
கடுக்காய் பவுடர் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடின்னு சொல்கிற அந்த நீர்க்கட்டிகளை சரி பண்ணி அவங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை சரி பண்ணுதுங்க. குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கு இந்த கடுக்காய் பவுடரை நம்ம இரவு நேரங்களில் பாலில் கொடுத்து விட்டு வந்தோம்னா ஒரு 48 நாட்களுக்கு அந்த கருப்பையோடைய வளர்ச்சியை சரி பண்ணி அவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்குன்றது வந்து சித்த மருத்துவத்தில் ஒரு உண்மைங்க.
கடுக்காய் பொடியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வேறு என்னென்ன குணங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால முதுமைத்தன்மை வந்து சீக்கிரம் வரவிடாமல் இது பாதுகாக்குதுங்க. திரிபலா சூரணத்தில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் என 3 காய் இருக்கிறதால இந்த கடுக்காயினுடைய அளவுகள் வந்து அதிகமாக நம்ம சேர்க்குறாங்க. அதனால் வந்து இது வந்து ஒரு மிகவுமே காயக்கல்பத்துக்கு உயரியதுன்னு நம்ம சொல்கிறாங்க. கடுக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால மெலனினுடைய அளவை வந்து அதிகப்படுத்துதுங்க. அதனால் சீக்கிரமாக முடி வந்து கருமையாகவே இருக்கும், நரைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கடுக்காயை நம்ம எல்லா உச்சி முதல் கால் வரை எல்லா இருக்கக்கூடிய எல்லா வித நோய்களுக்கும் இந்த கடுக்காய் வந்து ஒரு அருமருந்தாக இருக்குது. கடுக்காய் வந்து கடுக்காயாக நம்ம எடுக்காமல் அதை பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா வித நோய்களும் சரியாகுங்க. இஞ்சி வந்து நம்ம துவையலாக சாப்பிட்றோம், சுக்கை வந்து நம்ம டீயில் போட்டு சாப்பிட்றோம். அதே மாதிரி இந்த கடுக்காயை நம்ம சாப்பிடும்போது திரிபலா சூர்ணம் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நோய்களுக்கு வந்து இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு சித்த வைத்தியர்கள் சொல்கிறாங்க. மலச்சிக்கல் வராமல் தடுக்க கடுக்காய் பொடியை தினமும் எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதனுடைய ஒரு முறைப்படி சாப்பிட்ணும். இல்லைனா இதனுடைய பலன் வந்து நமக்கு கிடைக்காது. எப்படி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலை நேரத்தில் தினமும் படுக்கையிலிருந்து எழுவதற்கு முன்பு 2 மணி நேரத்துக்கு முன்பாக இது வந்து ஒரு மிதமான சூட்டில் வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம தேன் கடுக்காயோடைய பலன்களை பற்றி பார்க்கலாம். இது வந்து நீர் பெருக்கி, புண்கள், கண் நோய்க்கு பல நன்மைகளை செய்யுதுங்க. ஆக்சிஜன் லெவலை வந்து நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்துது. வாயு மற்றும் குடல் புண்களை நமக்கு சரி பண்ணுது. அதனால் நம்ம திரிபலா சூர்ணம் மாதிரி எடுத்துக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. பண்ணிவிட்டு மலச்சிக்கலை வந்து நீக்குது. வயிற்றை வந்து சுத்தம் பண்ணுதுங்க. சுத்தம் பண்ணி மலமிளக்கியாக இது பயன்படுது. இளமையாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவுதுங்க. சீக்கிரமாக வந்து நரைமுடி வராது. எப்பயுமே வந்து முகத்துக்கு வந்து நம்ம கடுக்காய் பவுடர் அப்ளை பண்ணும்பொழுது முகம் வந்து பளபளப்பாக இருக்கும். இது வந்து நிறைய ஆயுர்வேதத்தில் யூஸ் நமக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வாழ்நாளையோடைய அளவுகளை அதிகரிக்குது. வாயில் வந்து நிறைய பேருக்கு பேட் ஸ்மெல் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பவுடரை வச்சு வாய் கொப்பளிக்கும் போது சரியாகுதுங்க. இந்த மாதிரி நிறைய நன்மைகள் வந்து கடுக்காயில் இருக்குது. இதை பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். Wish happy cooking.